ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாளை ஜூன் 21 ஆனி மாதத்தினுடைய பௌர்ணமி வெள்ளிக்கிழமையில வர்றது மிக மிக விசேஷமானதுங்க. பொதுவாகவே ஒரு சில தெய்வீக குறியீடுகளுக்கும் எண்களுக்கும் தனித்துவமான சக்தி இருக்குங்க. அந்த வகையில வெள்ளிக்கிழமையும் பௌர்ணமியும் சேரக்கூடிய இந்த தினத்துல இந்த மாதிரி நம்ம கைகள்ல வீனஸ் மவுண்ட்ல 24 அப்படிங்கிற எண் எழுதும் போது பல நன்மைகள் நடக்கும். இந்த எண்ணானது பணம் சார்ந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்கும். துவங்கும் போது மட்டும் வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை இரவு 8ல இருந்து 9 மணி அளவுல நம்ம இந்த எண்ணை வந்து கையில எழுதிக்கலாம். ஆனா அடுத்த நாள்ல இருந்து நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி காலையில குளிச்சுட்டு வந்து நம்ம இந்த எண்ணெய் எழுதிக்கலாம். வீட்டுல இருக்கக்கூடிய கண் திருஷ்டி தீருவதற்காக வெற்றி வேறு வாசல்ல கட்டுவது நமக்கு வழக்கம் தான். அதே வெற்றி வேர்ல கொண்டு நம்ம பிளாசம் லவ்ல விநாயகர் செய்து தராங்க. ரொம்ப ரொம்ப அழகா இருக்குங்க. சோ வீட்டுல அழகா நம்ம மாட்டி வச்சுக்கலாம் வாசல் வெளியில. அதே மாதிரி அவங்க கிட்ட கண் திருஷ்டி சாம்பிராணி, பஞ்சகவ்ய விளக்கு இந்த மாதிரி நிறைய பூஜை ஐட்டம்ஸ் கிடைக்குது. சோ கண்டிப்பா அவங்க பேஜ்ல போய் செக் பண்ணி பாருங்க. நன்றி நற்பவி, நல்லதே பவிக்கட்டும்.